ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் உச்சமாக போகிறார். மகரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உச்ச பலன் கொடுக்க போகிறார். அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறந்த பலன்கள் வந்து அடைய போகிறீங்க. அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. பொதுவாக அந்த கன்னி ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறிவு தொழில்நுட்பமாக வந்து செயல்படக்கூடியவங்க. எதுலையுமே ஆழ்ந்த நுண்ணறிவு இருக்கும் அவங்கள்ட்ட. எதையுமே நம்ம ஸோ பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிக்கை துறை, சுருக்கெழுத்துத்துறை, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஆடிட்ரு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி என்பவர்கள் தான். எதையுமே ஆழ்ந்து சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க. நுணுக்கமான எதுலையுமே எந்த விஷயம் நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணுவாங்க. மதிநுட்பம் அதிக அதிகம். சரிங்களா? அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பவுமே வந்து பெண்கள் ஆதரவு எப்பவுமே உண்டு. சரிங்களா? எப்பவுமே பேர் பெண்கள் வந்து உங்களுக்கு ஆதாயமாக இருப்பாங்க. உங்களுக்கு அது மாதிரி அனுகூலம் தான் கிடைக்கும். அத்தைய உங்களுக்கு நம்ம அத்தைய கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உச்சமான பலனை சொல்ல போகிறோம். ஏன்னா செவ்வாய் உச்சமாகிறார். முயற்சி கூடிய மூன்றாம் பாமாதிபதியான செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ உச்சம் பெறும்போது என்ன உங்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே என்ன வெற்றியாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பயிற்சியான அமைப்பு. நாற்பது நாள். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகிற ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். மகரத்தில் காலபுருஷனுக்கு பத்தாம் பாவம் சொல்லக்கூடிய மகரத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். பொதுவாக காலபுருஷனுக்கு பத்தாம் பாவம் ஒரு தொழில் ஸ்தானம். பொதுவாக அந்த செவ்வாய் உச்சமாகும் பொழுது முகு முருகன் கோயிலில் வழிபாடு அதிகரிக்கும். முருகன் கோயில் ஒரு ஒழு ஒழுங்குமுறை நடக்கும். எல்லா முருகன் கோயிலுமே என்ன பாருங்கள், ஒரு ஒரு நெறிமுறையை கொண்டாடுவாங்க. முருகப்பெருமானுக்கு அதீதமான வழிபாடு நடக்கும். முருகனுடைய புகழ் பரவும். அதே போல் போலீஸ் வேலை பார்க்குறவங்களுக்கு கௌரவமான ஒரு அந்தஸ்து கிடைக்கும். ஏன்னா பொதுவாகவே இந்த செவ்வாய் உச்சமாகும் பொழுது என்ன ஆகும், இந்தியாவுக்கும் அதீத பலமாக மாறும். இந்தியா என்ன ஆகும், அதிக பல பலமாக மாறும். இந்த பொதுவாக அந்த உலக உலகத்துக்கு சொல்கிறேன். அதே போல் இந்த கன்னிராசி என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முயற்சி தான் அதிபதியான செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறார், ஐந்தாம் பாவத்தில் உங்களுக்கு உச்சம் பெறுகிறார் கன்னிராசிக்கு. ஏன்னா அந்த கன்னிராசியில் எப்போ கேது என்ட்ரி ஆனாரோ அதுலேருந்து சின்ன முடக்கத்தை கொடுத்துருக்குங்க. ஏன்னா கேது என்ன பண்ணுவார், சின்ன முடக்கத்தை கொடுத்துருப்பார். கண்டிப்பாக சின்ன தடை தாமதம் இதெல்லாம் கொடுத்துருப்பார். கிடைக்க வேண்டியது கிடைக்காம இருந்திருக்கும், வர வேண்டியது வராமல் இருந்திருக்கும், கடன் உதவி தர சொல்லியிருப்பாங்க, அது கிடைக்காம இருந்திருக்கும். இல்லை ஒரு மண்ணு மனை வீடு வாசம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதுவும் தடையாக இருந்திருக்கும். ஒரு வேலை வாய்ப்பு, புதிதாக ஒரு வேலை வாய்ப்பு, புதுசாக வேலைக்கு போகிற நினைக்கிறவங்க, அரசு வேலை எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல காலம் பிறந்துருச்சு. ஏன்னா சீருடை அணியணும், காக்கி ட்ரெஸ் போடணும், ஒரு அரசு வேலை பார்க்கணும் அப்படின்னாலுமே வந்து ஏன்னா செவ்வாய் அதிகம் நல்லா இருக்கணும். இந்த பொதுவாக யாருன்னா அந்த செவ்வாய் அதிகம் மற்றும் யாராக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த போலீஸில் வேலை பார்க்குறவங்க, மிலிட்ரியில் இருக்கவங்க, அதே போல் மருத்துவத்துறை பார்த்தீங்கன்னா பல் டாக்டராக இருப்பாங்க, அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பாங்க, அதீதமாக சாகசங்கள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மாடுபிடி வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் விளையாட்டுத்துறையில் வந்து யாரெல்லாம் சிறந்த வீரர் வீராங்கனைன்னு பேர் படுறாங்களோ அவங்களாம் செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவங்க. விளையாட்டுத்துறையில் ஜொலிக்கணும் அப்படின்னாலும் செவ்வாய் இருக்கணும். நம்ம குழந்தை வந்து விளையாட்டுத்துறையில் ஜொலிக்கணும் அப்படின்னாலும் செவ்வாய் பலமாக இருக்கணும். யாருமே செய்ய முடியாத செயல்களை செய்யக்கூடியவர்கள் யாருன்னா அந்த செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்கள். அப்போ பொதுவாக நம்மளுடைய ஜாதகத்தில் ஆண் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் ஒரு என்ன பண்ண முடியும், திருமண வாழ்க்கை திருமண பந்தத்திலேயே வந்து என்ன தாம்பத்தியங்கிறது நல்லாயிருக்கும். செவ்வாய் திரு திருமண சார்ந்த பிரச்சனை வர்றது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் ப பலவீனமாக இருக்கிறது தான். ஆனால் செவ்வாய் தோஷங்கிறது ஒன்றும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நல்லா இருக்கணும். கேந்திரத்துலேயோ திரிகோணத்துலையோ இருந்துட்டார் அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, திருமணம் சார்ந்த விஷயத்தில் எந்த தடையுமே வராது. ஆனால் தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுக்கும் தோஷம் தான். சுக்கிரனுக்கும் தோஷம் பலவீனமாக இருந்தால், குருவுக்கும் தோஷம், அதே போல் சனி பகவானும் சரி, எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, நீசமோ அஸ்தமோ வக்ரமோ பெற்று மறைவு ஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா எல்லா கிரகமும் தோஷம் தான். ஆனால் தனியாக செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. சரிங்களா? அப்போ செவ்வாய் நல்லா இருந்தால் தான் மனித உடம்புல ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். ஹீமோகுளோபின் நிறைய பேர் பாருங்கள், டெஸ்ட் அடிக்கிற ஹீமோகுளோபின் குறைஞ்சிருச்சு சாமி சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களாம் செவ்வாய் பலவீனமாக இருக்காங்கன்னு அர்த்தம். யாரெல்லாம் அதிகமாக பிளட் டொனேட் பண்ணுறீங்களோ அவங்களாம் செவ்வாய் உச்சத்தில் இருப்பார். அதே போல் நல்ல விதமாக இருந்தாருன்னா என்ன பண்ணியிருப்பீங்க, ஒரு சீருடை பணியாளராக, ஒரு ஒரு போலீஸாக, ஒரு மிலிட்ரியாக, ஏதோ ஒரு சமையல், ஏதோ ஒரு வகையில் ஒரு அரசு வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க. அதே நல்ல நிலை இல்லை, அசுபகர சேர்க்கையாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, ரவுடியாக இருக்கவங்களும் அவங்க தான், திருடராக இருப்பாங்க, ரவுடிசம் பண்ணுவாங்க. இவங்கெல்லாமே செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்கள் தான். ஆனால் கிரக சேர்க்கைங்கிற ஒன்று இருக்குது. அப்போ அந்த வகையில் உங்கள் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு புதன் பகவானோட சேர்ந்து உங்கள் ராசினாவோட சேர்ந்து உங்களை ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புண்ணிய பாவத்திலே என்ன பண்ணுறார், செவ்வாய் உச்சமாகிறார். ப்ளஸ் வரியாதிபதி கூட சேர்ந்து உச்சமாகிறார். சரிங்களா? அவர் வந்து ஐந்தாம், அதாவது உங்களுக்கு முயற்சியானதுக்கும் என்ன பண்ணுறார், எட்டு கூடியவராக வர்றார். அப்போ உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், திடீர் மண்ணுமனை யோகம். ஏன்னா ரொம்ப நாள் பிரச்சனையாக இருக்கும். ஒரு இடம் சார்ந்தோ, ஒரு வீடு சார்ந்தோ, ஒரு மண்மனை சார்ந்தோ, இல்லை ஒரு க ஒரு வயல் சார்ந்தோ, ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனையாகவே இருந்துகிட்டே இருக்கும். நீண்ட காலமாக வந்து ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் இழுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் தீர்வு இப்போ கிடச்சிருங்க. சரிங்களா? அவங்க பூர்வீகத்தை பிரச்சனை, பூர்வீகம் சார்ந்த இட பிரச்சனை, பூர்வீகம் சார்ந்த மண்மனை பிரச்சனை, சகோதர வழியில பிரச்சனை, இந்த மாதிரிலாம் பிரச்சனை யாரெல்லாம் இருக்கோ அவங்களாம் இப்போ இந்த காலகட்டம் நாற்பது நாள் சொன்ன காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சுமூகமான தீர்வு கிடைக்கும். நாலில் சுக்கிரன் இருக்கார். கண்டிப்பாக வீடு வாச சம்பந்தமாக உங்களுக்கு என்ன பண்ணக்கூடியது, ஒரு லாபம் கிடைக்கும். வண்டி வாகனம், சுக்கிரன் தான் வந்து இயந்திரம், அதாவது வாகனங்கள் சொந்தக்காரர், இன்ஜின்கள் சொந்தக்காரர் சுக்கிரன் தான். அப்போ நாலில் சுக்கிரன் இருக்கார் ஆரம்பத்திலே. அப்போ என்ன பண்ணுவீங்க, புதிதாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. சொகுசு வாகனம், நான்கு சக்கர வாகனம் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா தனுசு ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இரு சக்கர வாகனமாச்சும் வாங்குவீங்க. இல்லை ஒரு ஒரு வண்டியை கொடுத்துட்டு ஒரு வண்டி வாங்குற மாதிரி இருக்கும், ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. அதே போல் யாரெல்லாம் ட்ராவல்ஸ் வச்சுருக்கீங்களோ அவங்களாம் வந்து புதுசாக வண்டி வாங்குற யோகம் இருக்கும். யாரெல்லாம் லோன் வாங்கி வண்டி வாங்கியிருக்கேன் சாமி, டாடா வச்சுருக்கேன், அடுத்து ஒன்று வாங்கலாமான்னு இருக்கேன், கண்டிப்பாக வாங்கலாம். அதுக்குள்ள அமைப்பு இருக்கும். கடன் கடன் வாங்க கடன் எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு கடன் கிடைக்கும். கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலையும் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் நாளில் இருக்கார். தனாதிபதினா நாளில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக வண்டி வாகனத்தை முன்னிட்டு உங்களுக்கு யோகம் ஏற்படும். வண்டி வாகனம் மூலமாக உங்களுக்கு வருமானம் உண்டு இந்த காலகட்டத்தில்.
அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறில் சனி இருக்கிறார். கண்டிப்பாக செவ்வாயும் உச்சம் ப்ளஸ் சூரியனும் இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக யாரெல்லாம் அரசு வேலை வேணுங்கிறோ அந்த கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ரைவேட்டில் யாரும் இன்டர்வியூ போகலாம், இன்டர்வியூ போங்க. உங்களுக்கு ஏதோ வகையில் உத்தியோகம் சார்ந்த வேலை கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி அந்த மகர ராசிக்குரிய அதிபதியான சனி பகவான் ஆறில் ஆட்சி பெறுகிறார். அப்போ பூர்வீகத்தில் யார் இருக்கலாம் ட்ரான்ஸ்ஃபர் போய் நினைக்கிறவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகலாம். பூர்வீகத்தில் யாரெல்லாம் வேலை வாய்ப்பு வேணும்னு நினைக்கிற வேலைக்கு போகலாம். அதே போல் ஆறில் சனி இருக்கும் பொழுது கண்டிப்பாக உத்தியோகத்தை உங்களுக்கு கொடுத்துருவார். ஏன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ அந்த அந்த மகர வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில் ஆட்சி பெறும் பொழுது மகரத்தில் செவ்வாய் உச்ச உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு உத்தியோகம்ங்கிறது கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். யாரெல்லாம் உத்தியோகம் இல்லையோ உத்தியோகம் கிடைக்கும். யாரெல்லாம் உத்தியோகத்தை இழந்தீங்களோ அவங்களுக்கு திரும்ப அந்த உத்தியோகம் கிடைக்கும். யாரெல்லாம் உத்தியோகம் சார்ந்த ப்ரமோஷனோ இல்லை இடமாற்றமோ இல்லை எது நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுவாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த நாற்பது நாள் கொடுக்கும். சரிங்களா? அதில் ஏழில் ராகு வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய அன்பர்கள் இணையக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த நாற்பது நாள் அமையும். உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமான திசை உங்களுக்கு நடக்குது. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் நினச்செல்லாம் இருக்கும். உங்கள் ஆழ்மன எண்ணங்கள் வந்து ஈடேறுங்க. நீங்கள் ரொம்ப நினச்ச இந்த விஷயம் நடக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. குழந்தைகளுக்கு கல்வி எல்லாம் இருக்குங்க. குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் உச்சம் இருக்கிறார். அப்போ குழந்தைகளுக்கு தேவையானதை நீங்கள் செய்வீங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிக்கு கிடைக்கும். அதே போல் உங்கள் எட்டில் குரு இருக்கிறார். எட்டில் குரு வந்து நாளை வீட்டை பார்க்குறார். கண்டிப்பாக வீடு சம்மந்தமாகவோ இடம் சம்மந்தமாகவோ யார் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு சாதகமாக முடியுங்க. அதே போல் திடீர் அஷ்டம் திடீர் லாபம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா எட்டாம் எட்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் வருகிறார். சரிங்களா? அப்போ எட்டாம் அதிபதியாக வரும்பொழுது கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க. திடீர் யோகம் உண்டு. அதே போல் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலத்தில் தொழில் தொடங்குற அமைப்பு உண்டு. பிஸ்னஸ் நல்லா இருக்குங்க. ஏன்னா புதன் பகவான் சேர்க்கை இருக்குது. புதன் நல்லா இருந்தால் தான் ஒருத்தர் வந்து தொழிலே பண்ண முடியும். அதாவது வாய் வைத்து பிழைக்கக்கூடிய கமிஷன் தொழில் பண்ணுறவங்களும் சரி, ஒரு கடகண்ணி வைக்கனாலும் புதன் நல்லா இருக்கணும். அப்போ புதனோட சேர்ந்து உங்கள் ராசியும் சேர்ந்து நீங்கள் இருக்கும்போது உங்களை அது எண்ணத்தை கொடுக்கும். அப்போ நீங்கள் பூர்வீகத்தில் ஒரு தொழில் தொடங்கலாமா வேண்டாமா நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக தொடங்கக்கூடிய சூழ்நிலையை அமையும். அதே போல் நீங்கள் எதிர்பாராத ஒரு பத்திரப்பதிவு கண்டிப்பாக நடக்குங்க. பூர்வீகத்தில் ஏதோ ஒரு வகையில் ஒரு கா ஒரு காணி இளமாச்சும் நீங்கள் பத்திரம் போடுவீங்க. அது கண்டிப்பாக அது நாற்பது நாள் நடந்தே தீரும். நிறையா நண்பர்கள் இந்த கன்னியாசி நண்பர்களுக்கு வந்து நம்ம குடும்ப ஜாதகத்தை அனுப்பி நிறைய பேர் ஆதரவு தர்றீங்க. அது உங்களை நன்றியை தெரிவித்துக்கிட்டு அதே போல் நம்ம சொல்கிற விஷயத்த நீங்கள் ஃபாலோவும் பண்ணுறீங்க. அது மூலம் உங்களுக்கு வந்து நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதனால் இந்த வரக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. அதை நீங்கள் துணிஞ்சு செய்யலாம். சரிங்களா? அதே போல் விதி ஜாதகத்தை பார்த்துக்கங்க. எந்த கிரகம் எப்படி இருக்குது, எந்த நிலைமையில இருக்குது பார்த்துக்கங்க. எந்த ஒரு செயல் தொடங்குறதுக்கு முன்னாடியும் ஜோதிடரை அணுகி செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு முன்னெச்சரிக்கையை வந்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் நான் ஜாதகம் பார்க்கையில இது முன்னே தெரிஞ்சால் அப்படி செஞ்சுருப்பேன் சாமின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பரிகாரம் சொல்கிறோம். அதனால் நீங்கள் முன்னாடியே முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய பாதையை வந்து நீங்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அதில் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. எடுக்கிற போது தான் டிசிஷன் வந்து உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கும். அதனால் தெளிவான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். அதுக்குரிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சியை நம்ம, ஏன்னா செவ்வாய் உச்சமாயிட்டாருன்னா உடல் பலம், மனபலம், தைரியம் எல்லாமே ஆயிரும். அப்போ உங்கள் மூன்றாம் அதிகம் வர்றாரு. அப்போ உங்கள் முயற்சி எடுக்கிற முயற்சி எல்லாத்தையும் உச்சமாக போகுது. அப்போ நீங்கள் கண்ணை மூடிட்டு முயற்சி எடுக்கலாம், எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் இந்த காலகட்டம். சரிங்களா? அப்போ கன்னிராசி என்பவர்களுக்கு அரசு சார்ந்து, மண்மனை சார்ந்து, அதே போல் தொழில் சார்ந்த பிரச்சனைகளை தீரக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது அமையுது. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் பிரச்சனை இருக்கோ, அந்த தோசை இருக்குது சாமி, செவ்வாய் தோசை இருக்குது, அதனால் தள்ளிட்டே போய் எந்த வகையாக தோஷமாக இருந்தாலும் செவ்வாய் உச்சம் வரும்பொழுது கண்டிப்பாக திருமணத்தை நடத்தியே கொடுக்கும். அதே போல் அஞ்சில் உச்சமாகும் போது குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கன்னிராசியில் யாராக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் யாருக்கும் நடக்கணும்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக நடக்குங்க. அது நிறையா நம்ம ஜாதகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மறுமணம் சார்ந்த நிறையா வருது. சரிங்களா? அந்த மறுமணம் சார்ந்த வருஷம் வர்ற காரணமே இந்த செவ்வாய் பகவான் தான். ஏன்னா செவ்வாய் நல்லா இருந்தால் தான் தாம்பத்தியங்கள் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் செவ்வாய் எப்படி இருக்கான்னு உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கங்க. அதுக்கேற்றது போல் நீங்கள் செயல்படுங்க. உங்கள் அனைத்தும் வெற்றியாகக்கூடிய காலமாக இந்த செவ்வாய் வந்து உச்சத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.